வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் செட்டிநாடு ஸ்பெஷல் பாரம்பரிய பலகாரமான வெள்ளை பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கார சட்னியோட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது ஒரு காலைல டிஃபனாக நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ செட்டிநாடு ஃபங்க்ஷனில் முதல்ல இந்த பலகாரம் தான் அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க, வைப்பாங்க. இது வந்து இதுக்கு தேவையான பொருள் வந்து ஒரு டம்ளர் நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். இது அளவு என்னென்னா, இதில் நம்ம உளுந்தை வந்து மேலே குமிச்சு வைக்கிற மாதிரி வைக்கணும். இப்படி வைக்கணும். இதுக்கு தேவையான உளுந்தோட அளவு இதுதான். கரெக்டாக இது மேலே கும்பலாக இருக்கிற மாதிரி வைக்கணும். வச்சு இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிட்டு இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சு கழுவி ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கணும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் இதை இப்போ ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஊறணும். இது ஊறின பிறகு இதை நம்ம வந்து மாவாக நல்லா நைஸாக கிரைண்டரில் ஆட்டணும். மிக்சியில் ஆட்டுறவங்க ஆட்டிக்கோங்க. ஆனால் கிரைண்டரில் ஆட்டினா நல்லா மாவு வந்து ரொம்ப நல்லா நைஸாக இருக்கும். மாவு வந்து சூடாகாது. இந்த மாதிரி நான் வந்து ஏற்கனவே ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதோட பதம் வந்து இப்படி தான் இருக்கணும். ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கணும். தோசை மாவு பதத்துக்குமே கொஞ்சம் தண்ணியாக இந்த மாதிரி கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் பணியாரம் வராது. இந்த மாதிரி இப்படி பக்குவம் என்னென்னா, இந்த கரண்டியில் இப்படி ஒட்டுற மாதிரியான ஒரு பக்குவம் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே போட்டு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம பணியாரம் சுடுறது பார்க்கலாம். தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கம்மியாக ஜீனி போட்டுக்கோங்க. இதை நம்ம இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. அப்படியே நம்ம போட்ட உடனே மேலே கொஞ்சம் எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அப்போ தான் நல்லா உப்பி வரும். வீட்டில் இருக்கிற பச்சரிசியை எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம பொங்கலுக்கு அந்த மாதிரி டிஃபனுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல பச்சரிசி, அதிலே நல்லா வரும் மாவு பச்சரிசி.
இதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாவு கரைக்கிற பக்குவம் தான். நீங்கள் திக்காக மாவு அரைச்சிட்டு வந்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி இது மாவு வந்து பக்குவமாக கரைச்சிக்கோங்க. தண்ணி அளவாக ஊற்றி கரைச்சிக்கோங்க. மாவு கட்டியாக இருந்தால் வராது. மாவு வந்து இந்த மாதிரி பக்குவம். நீங்கள் கரண்டியில் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒட்டியிருந்தால் சரியான பக்குவம். சீனி போடணும்னு அவசியம் இல்லை, வெறும் உப்பு மட்டும் போட்டாலே போதும் இதுக்கு. நீங்கள் மேலே உடனே மேலே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். வந்தோடனே பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன் ஐட்டம் இது. இது ரொம்ப செவக்கெல்லாம் வேக விடக்கூடாது. இது வெந்துடும். ஏன்னா நம்ம உளுந்து வந்து புளிக்கலையில மாவு, அதனால் சீக்கிரம் வெந்துடும். இது ஊற்றின உடனே மேலே எண்ணெய் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அப்போ நல்லா பொங்கி வரும். பணியாரம் வந்து நல்லா புஷ்ஷுன்னு வரும். எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க, நிறைய தேவைப்படாது எண்ணெய்.
ஒரு ஒரு தடவையும் மாவு வந்து நல்லா கலக்கிட்டு ஊற்றுங்க. அடியில் அந்த அரிசி வந்து கீழே நின்றுடுச்சு அப்படின்னாலும் மேலே எண்ணெயை வந்து இப்படி இது பண்ணி விட்ருங்க, ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ சுவையான வெள்ளை பணியாரம் தயாராகிட்டுருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ சுவையான வெள்ளை பணியாரம், செட்டிநாடு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரம் தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.